கோபிநாதபுரத்தில் இந்த வாழ்க்கை வரலாறு புராண நாடகம் என்று சொன்னால் இதான் வீரப்பூர் ஐவனத்தில் இருக்கக்கூடியது. தாய் பெரியகாண்டியம்மன், அருக்காணி நல்லதங்கா, சின்னண்ணன் பெரியண்ணன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறு புராண தரிசன நாடகம் இந்த கோபிநாதபுரத்தில் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் இதான் குன்னுவெட்டி குன்னலக்கும் குன்னுடையா சுவாமி பிள்ளை காராளம் கூட்டத்தில் பிறந்து கல்யாணம் பண்ணாமல் இன்னைக்கு மணியங்குளத்தில் பொண்ணெடுத்து இன்னைக்கு தாய் தந்தை அடித்து விரட்டி இதான் குன்னுடையானால் வந்த சொத்து சுகம் என்று சொல்லி ஆதிச்செட்டிப்பாளையம் நாட்டுக்கோட்டை செட்டி மன்னன் அரமனையில் இன்றைய தினமாக செல்வ திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார். இதான் குன்னுடையான் தாமரை செல்வ கல்யாணம். இது பாரதத்தோட அன்னமார் பொன்னச்சங்கர் வாழ்க்கை வரலாறு புராண தரிசன நாடகங்கள். நாடகத்து குழுவினர்னு சொன்னால் முசிறி வட்டம், திருச்சி மாவட்டம், திருத்தலையூர் கிராமத்தில் பி மூர்த்தி. இந்த 12 அடி கம்பம்னு சொன்னால் இதான் ஆதி ஒரு காலத்தில் வீரப்பூர் ஐவனத்தில் வெங்கரளி மோட்டு மேலே வெங்கச்சங்கல் ஐவனத்தில் 12 அடி உள்ள பாரகம்பம் ஊசி முனை மேலே 12 ஒருவரிடம். இதான் பெரிய காண்டியம்மன் சொன்னால் ஆணில் பாதி பெண்ணில் பாதி இரு பிறப்பா பிறந்து தவமேடையில் அமர்ந்திருக்கிறார். இந்த தவமேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய காண்டியம்மனுக்கு வேண்டுதலை பிரார்த்தனை முடுப்புகள் இதா கல்யாண தடைகள், வேலை வாய்ப்புகள், புத்திரஸ்தானம், வீட்டில் கடங்கச்சி, மனதில் என்னென்ன குறைபாடுகள் நினைக்கிறோமோ இந்த குறைபாடுகளை நினைத்து இந்த கம்பத்தில் முடுப்புகள் கட்டினால் நினைச்ச தேதியிலே வீரப்பூர் ஐவனத்தில் இருக்கக்கூடிய பெரிய காண்டியம்மன் கைகூடி தருவாள். இது நாடெங்கும் ஊரெங்கும் நாங்கள் கதைகளை படித்து கொண்டிருக்கிறோம். இதில் கட்டக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதான் வீரமலை ஐவனத்தில் காகம் பறக்காது, கருங்குருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிறுங்குருவி நாடாது. இந்த பாரதத்தை இந்த கோபிநாதபுரத்தில் 30 நாளைக்கு பாரதம் படித்து கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு கண்ணில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் இடைவேளை விட்டு வருங்க. மாப்பிள்ளையும் பொண்ணையும் அடிச்சு விடுறீங்க.
பின்னாடி எல்லாம் பேசுறாங்கப்பா, உட்காருங்கப்பா. அவங்க பாக்குறது இல்லையா? நீ மட்டும் தானா? உட்காருங்கப்பா, உட்காருங்க. பின்னாடி எல்லாம் பேசுறாங்க.
அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உட்காருங்களா? நின்னுக்கிட்டா மட்டும் பின்னாடி
அண்ணா கோச்சுக்காதண்ணா, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு மாமன் இருக்கிறார்.
உட்காருங்க, உட்காருங்க, அந்த இடத்துல உட்காருங்கப்பா. பின்னாடி பேசுறாங்க.
பட்டத்தை
அதை செய்ய வேண்டாம். என்ன வர
கோபிநாதபுரம் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஏப்ப அங்க நிக்கிறவங்களே சேர்த்த உட்காருங்கப்பா, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியலையா?
அவங்க செய்ய வேண்டிய முறையை செஞ்சுட்டு அவங்க அங்க அந்த வரல மைக்கில் நீ அவங்கள போனீங்கன்னா
பொண்ணுக்கு மாலை நிலாப்புரை இதெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். தாலி கட்டும் போது ஒருவர் கூட இங்க இருக்க மாட்டாங்க, எல்லாம் சைடுக்கு வந்துருவாங்க. கொஞ்சம் அமைதி காத்து குன்னுடையா பிள்ளை கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு தாந்த மனிதம் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பொண்ணோட தாய்
பொண்ணோட தாய் தகப்பனார்
தாலி அந்த போட்டோலாம் இப்ப எடு குட்டி.
வைக்கிறேங்க வைக்கிறேங்க.
அப்படி பண்ணணும். அத நெவரு நெவருங்க, வெளிச்சத்தை மறைக்காத. பாத்துக்கலாம் விடுங்கப்பா, பாத்துக்கலாம் இருங்க.
நைட்டு நீங்கள் மொபைலில்.
தாய் தந்தை பொண்ணோட தாய் தகப்பன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாப்பிள்ளையுடைய தாய் தகப்பனார், பொண்ணோட தாய் தகப்பனார். பெரியவங்களே
அப்படியே கொஞ்சம் கொடுங்க சாமி, எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி கொடுங்க.
இப்போது காப்பரிசுகள் கொடுப்பார்கள்.
நீங்க 4 பேத்துக்கு அள்ளி அப்படியே கொடுங்க.
மணமக்களை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்வோம்.
வாங்கிட்டீங்களா?
ஆகையினால அவரவர் சொந்த இடத்திலே வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெரியவங்களுக்கு கொடுங்கப்பா, பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க, பெரிய மனுஷனுக்கு கொடுங்க. இதான் இன்னைக்கு கொள்ளுடையா தாமரைக்கு கங்காணங்கள் கட்டி பட்டங்கள் கட்டி இருக்கிறார். இப்போது மாங்கல்யம் கட்ட இருப்பதால் வந்திருக்க பக்தர்களுடைய மக்கள் அமைதி காக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து நபர்களும் அமைதி காத்து உன்னுடைய தாமரை கல்யாணம் நடைபெறுகிறது. வந்திருக்க மாமன் மைத்துனர் அன்பும் பங்காளி சிறியவர் பெரியவர் அனைத்து பேர்களும் இந்த குன்னுடையான் தாமரையை மனம்போல் மாங்கல்யம் சொல்லக்கூடிய மனதார வாழ்த்திட்டு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி அப்படியே தந்து தேங்காய் கொஞ்சம் சந்தனம் தொடங்கிடுங்க.
இப்போது குன்னுடையான் தாமரைக்கு தாலி கட்ட இருப்பதனால் இன்னும் சிறிது நேரத்தில் தாலி கட்ட போகிறார்கள்.
வைக்கிறேனே, கவலைப்படாத, அதெல்லாம் கையிலேனா நாங்கள் செஞ்சிருவோம்.
பொண்ணு மாப்பிள்ள கொஞ்சம் சிரிச்ச முகமா இருங்கம்மா. எவ்வளவுதான் கோபம் தாபம் இருந்தாலும் இந்த நேரத்திலே கலைமுகமாக இருக்க வேண்டும்.
வந்திருக்க பக்தகோடி மக்கள் அனைவரும் மணமக்களை இந்த மாங்கல்யத்தை குந்துன இடத்திலேயே மனதார அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ள இந்த மணமக்களுக்கும் திருமணம் இந்த குன்னுடைய தாமரை போல ஆதிச்செட்டி பாளையத்தில் என்னமா செல்வ கல்யாணம் பண்ணி வச்சாரோ அவர் கோட்டையிலே மாலை தரிக்கணும், மலர் மாலை சூட்டணும். அந்த காராளம் கூட்டத்தில் அன்னமார் பொன்னசங்கர் போல பாலகன் பிறக்குன்னு சொல்லி மனசார அல்லார அங்கனையே இருந்து சாமி கும்பிடுங்க.
வாழ்த்துங்கள். வேண்டாம், குன்னுடையான் தாமரைக்கு இப்போது திருமணம் நடைபெறுவது. அமைதி காத்து வாழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு இது வாங்கிறதுக்கெல்லாம் ஒருத்தரையுமே அழகானா. இங்க வாங்க ஐயா, ஐயா வாய்யா, இங்க வாய்யா.
முகூர்த்தத்தை போட சொல்லவா?
ம்
முகூர்த்தத்தை போட சொல்லவா?
போட சொல்லு. இதெல்லாம் எடுத்து முதல்ல பின்னுக்கால அப்புறம் பொறுத்து
இதை எடுத்துருவா?
அதெல்லாம் கொண்டு போய் சாமிகிட்ட போய்
மாங்கல்யம் கட்டின ஒருபாடுதான். மருமகளே மருமகளே வா வா.
மணி தட்டணும்.
இப்போது குருடையார் கவுண்டராக தானமுள்ள தாமரைக்கு தாலி கட்டுகிறார்.
கையை நல்லா நான் பிடிக்கிற மாதிரி புடி காட்டு மக்கள்கிட்ட காமிச்சு இப்போது
மோளடியா மோள அடி மோளடி கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம். தாமரை கிட்ட மாட்டிக்கிட்டாரு குன்னுடையான். தாமரை கிட்ட மாட்டிக்கிட்டாரு குன்னுடையான். குன்னுடையார் கவுண்டரே தாமரை கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டாரு. இந்த மேல சோறு கிடைக்காது. மாட்டிக்கிட்டாரு குன்னுடையா, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு குன்னுடையா, மாட்டிக்கிட்டாரு. குன்னுடையா கவுண்டருக்கு ஏற பொண்ணு மாப்பிள்ளைக்கு குன்னுடையார் கவுண்டர் தாமரைக்கு மாலை போடுவதும் தாமரை அரியநாச்சி குன்னுடையாருக்கு மாலை போடுவதும் நடைபெறுவது. பொறுமையா பாருங்க ஐயா, கோச்சுக்காத.
அஜித்தியா நீ எடுத்தாங்க ஐயா.
மாப்பிள்ளையோட மாமன் பொண்ணோட மாமன் மாலை போடுவோம்.
பொண்ணு மாப்பிள்ளை எந்த விரல்ல வச்சாரு? நீ இந்த விரல்ல வை, இந்த விரல்ல தொட்டு வைக்கணும்.
அண்ணா ராஜா அண்ணா போய் மாலையை போடு, காசை கொடுத்துட்டான்.
சாச்சா
லைட்டு மறைக்குது.
பாருங்க, இந்த மேல இந்த வீடியோவை பாருங்க, போட்டோவை பாருங்க.
போதுங்க, ரெண்டு மாலை போதுங்க. அந்த மாலையை மாத்தணும்.
எல்லா மாலையும் மாத்தி சாமி போட்டு
நீ போடு கண்ணு. என்ன பொண்ணு மேல அதுக்கு அழுகுது? நீ போடு. பொண்ணு இங்க பாரு, பொண்ணு பொண்ணு பொண்ணு.
மறுபடியும் கழுத, மறுபடியும் கழுத. ராஜாலும் போட்டு போறாரு.
நீ போடு.
இப்ப நீ போட.
ஆமா ஆமா.
மாலை மாத்தியாச்சா?
இன்னொரு ரைட்டு, இன்னொரு ரைட்டு மாத்தணும். பொண்ணு எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளை
கணபதியை நாம் காலமே தொழுதால் அண்ணல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறிய. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் ஒன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ்ந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளி பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியின் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை தேர்தனை கூறி இந்த பெண்ணின் தேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியை கேட்டு கையில்
அங்க பாரு மாமா, மாமா ஒரு மைக் ஒன்று அவுத்துங்க மைக் ஒயர்ல
பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் கொடுக்க தாய்மார்கள் கொடுக்கலாம். சொம்பு எடுத்துட்டு வரேன், அதுல கொடுங்க.
தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் வந்து மொழிகி வைத்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கரத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நினைத்து பாரிய வெள்ளம் பாக்கு வெற்றிலை தீருடன் நெய்யும் தேங்காய் பழமும்
மொழி கொடுத்தவர்கள் அனைவரும் மொழி கொடுக்க.
மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து கோணமற்ற முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் நனையிட்டு குணமது சிகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து தென்னல் தோற்றா சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு வத்திரந்தன்னை நெருங்க கொய்து நேர்த்தியாய் கொடுத்தி அந்த முப்பழம் தேவதை அழைத்து தெப்பமுடன் மன்னவர்க்கு திருநீரை கோத்திரத்து நல்லரணி முல்லை இருவாக்கி முனை முடியா செண்பகப்பூ நாடும் கொழுந்தும் நந்தியாவட்டமும் வேரும் கொழுந்தும் வில்வ பத்திரமும் மருவும் மறிக்கொழுந்தும் ஆடாத புஷ்பங்களும் புன்னை கொன்னை பூக்களெல்லாம் கொண்டு வந்து கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் அழகுலத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும்
பொதுமக்கள் ஒரு அரை மணி நேரம் பொறுமையா இருந்து பார்த்துட்டு போங்க.
அப்பா கூப்பிட அம்மாவியா?
பேரணி முழங்க பெரிய நகாரடிக்க பூமிதான்
ஆ.
போதோடு.
அவ்வளோதான், அப்படியே விடுமா, லேசாக போட்டு விட்ரு.
யார் போடணும் வர சொல்றதுக்கு? மாமுறையா கூட நாங்களும் மாமன் தானே போட்டு விடா.
நான் மணிலாம் அடிக்காத, அப்படியே தத்தம் மட்டும் புடி. முசிறி வட்டம், திருச்சி மாவட்டம், திருத்தலையூர் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வீரப்பூர் என்று சொல்லக்கூடிய ஐவனத்தில் இருந்து
கொஞ்ச நேரம் நாமளே நிவந்துக்கலாம். வாங்க வாங்க மாமா.
கோபிநாதபுரம் வச்சுட்டாங்க. முடிச்சோன்னே கோபிநாதபுரம் கிராமத்தில் இந்த கதை என்று சொன்னால் இதான் இன்னைக்கு வீரப்பூர் ஐவனத்தில் நிதியாக விளங்கி கொண்டிருக்கும் ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன், அருள்மிகு தங்காயம்மன், அருள்மிகு செல்லாண்டி வாழ்க்கை வரலாறு புராண தரிசன நாடகம் இன்றைய தினம் நடைபெற்ற பாரதம். இதான் குன்னுடையார் கவுண்டர் பிள்ளை திருமண விழா. இதான் பிறந்தது காராள கூட்டம். இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பது நாட்டுக்கோட்டை செட்டி மன்னன் தவிட்டு வியாபாரம் செய்த செட்டியார்கள் இன்னைக்கு தனக்கோடி செட்டி மன்னனாய் இருக்கிறார். இது யாரால வந்த சொத்து சுகம்? குன்னுடையார் கவுண்டரால வந்த சொத்து சுகம். இந்த சொத்து சுகம் நாடு நகரமெல்லாம் இதான் மாயம் பெருமாள் கிருபனாலே குன்னுடையாரால வந்த சொத்து சுகம். முசிறி வட்டம், திருச்சி மாவட்டம், திருத்தலையூர் நாடகத்து உரிமையாளர் we Murthy. Phone number 97 150 51 539 638 12 52 442. நாடகம் விருப்பம் உள்ள நபர்கள் வாக்கு சொல்லி இந்த பாரதத்தை நாடகம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். சம்பள சாவடியோடு படிக்கிறதுனாலும் இந்த பாரதத்தை படித்து தருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஊரில் தேர் திருநா நடக்குது அப்படி இந்த நாடகத்தை வைக்கணும் அப்படின்ட்டு சொன்னாலும் இந்த பாரதத்தை நடத்தி தருவோம். நாடகம் வைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நாடகத்தை வைக்கும்படி எங்கள் பெரிய காண்டியம்மன் நாடக சபா சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.